தேர்ச்சி 4 ஒரு பிரதான தலைப்பு வணிக அமைப்புகள். இந்த வணிக அமைப்புக்கள் தான் நாங்கள் தனி வியாபாரம், பங்குடைமை, கூட்டிணைந்த கம்பெனிகள், அரச நிறுவனங்கள், அங்கீகார வணிகங்கள் என்ற பல்வேறு வணிக அமைப்புகளை பார்ப்போம். இந்த வணிக அமைப்பு என்பதுக்குள் முதல் நாங்கள் பார்க்க போவது தேர்ச்சி மட்டம் 4.1. இது ஒரு மிகச்சிறிய ஒரு பக்க நோட்ஸ் மட்டும்தான், ஒரு சிறிய அலகு. அதாவது தேர்ச்சி மட்டம் 4.1க்குள் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்னென்றால், வணிக அமைப்பு என்றால் என்ன என்று பார்க்க முதல் அமைப்புகள் என்றால் என்ன, அமைப்புகள் என்றால் என்ன என்று பார்க்க போறோம். அதன் பின் தான் வணிக அமைப்புகள் என்றால் என்னென்று பார்க்க போறோம். ஆகவே அமைப்புகள் என்றால் என்ன, அமைப்பு என்றால் என்ன? பொது நோக்கம் ஒன்றை நிறைவேற்றுவதற்காக. அந்த பொது நோக்கம் லாப நோக்கமாக இருக்கலாம் அல்லது சமூக நோக்கமாக இருக்கலாம். பொது நோக்கம் ஒன்றை நிறைவேற்றுவதற்காக தனிநபர்கள் ஒன்றிணைந்த ஒரு குழுவின் சமூக அலகே. ஆகவே எப்பயுமே அமைப்பு என்று சொன்னால் ஒரு நபரை வைத்துக்கொண்டு அமைப்பு என்று சொல்ல முடியாது. தனிநபர்கள் சேர்ந்த ஒரு சமூக அமைப்பு தான், குழுதான் அமைப்பாக இருக்க முடியும். இந்த அமைப்புக்கு லாப நோக்கை கொண்டு இயங்குகின்றவை வியாபார நிறுவனங்கள் என்று தெரியும். சமூக நோக்கத்தை கொண்டு இயங்குபவை சமூக கலாச்சார நிறுவனங்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அவைதான் அமைப்பென்றால் என்ன என்பதற்கான வரைவிலக்கணமும் உதாரணம். ஒரு அமைப்புக்கு காண வேண்டிய பொது பண்பு என்ன, என்ன பண்பை கொண்டிருந்தால் அது அமைப்பு என்று கூறப்படும். ஒன்று, ஏற்கனவே சொன்னது போல் நோக்கம் ஒன்று இருக்க வேண்டும். லாப நோக்கமோ சேவை நோக்கமோ அல்லது ரெண்டும் கலந்த நோக்கமோ இருக்க வேண்டும். ஆகவே நோக்கம் ஒன்று இருக்க வேண்டும். இரண்டாவது, தனிநபர்கள் காணப்பட வேண்டும். தனி நபர்கள், தனி நபர் இல்ல, நபர்கள், அப்ப குழு. மூன்றாவது, அமைப்பு ரீதியான கட்டமைப்பு இருக்க வேண்டும். அந்த நிறுவனத்துக்கு கொண்டு ஒரு அமைப்பு ரீதியான கட்டமைப்பு இருக்கணும். நிறுவன வளங்கள் காணப்பட வேண்டும், நிறுவன கலாச்சாரம் காணப்பட வேண்டும், நிறுவனத்தின் வரைபடங்கள் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு மாதிரி காணப்பட வேண்டும். அவ்வாறான நிறுவன கட்டமைப்பு ஒன்று காணப்பட வேண்டும். இவைதான் அமைப்பு என்பது. இனித்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம் வணிக அமைப்பு என்றால் என்ன. முதல் பார்த்தது அமைப்பு, இப்பொழுதுதான் வணிக அமைப்பு என்றால் என்னன்னு பார்க்க போறோம். வணிக அமைப்பு என்றால் என்ன? லாபத்தை உழைக்கின்ற அல்லது சமூக நல மேம்பாட்டை மேற்கொள்கின்ற நிறுவனங்கள் பொருட்கள் சேவைகளை உற்பத்தி செய்தல், விநியோகித்தல், சந்தைப்படுத்தல் என்ற நடவடிக்கையில் ஈடுபடும் முயற்சியாண்மைகள் அனைத்தும் வணிக அமைப்பாகும். சுருக்கமாக சொன்னால், லாப நோக்கத்தையோ சேவை நோக்கத்தையோ நிறைவேற்றுவதற்காக உற்பத்தி செய்தல், விநியோகித்தல், சந்தைப்படுத்தல் என்ற நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற முயற்சியாண்மைகள் எல்லாம் வணிக அமைப்புகள் ஆகும். இந்த வணிக அமைப்புகளின் பாகுபாட்டை நாங்கள் பல்வேறு வகையில் பாகுபடுத்தலாம். உரிமையின் அடிப்படையில் பாகுபடுத்தலாம், உடைமையின் அடிப்படையில் பாகுபடுத்தலாம், உற்பத்தியின் அடிப்படையில் பாகுபடுத்தலாம், பாவனையின் அடிப்படையில் பாகுபடுத்தலாம் என்று பல்வேறு வகையில் நாங்கள் வணிக அமைப்பை பாகுபடுத்த முடியும். இங்கு நாங்கள் முதலில் உரிமையின் அடிப்படையில் வணிகத்தை எவ்வாறு பாகுபடுத்துவது என்று பார்க்கிறோம். உரிமையின் அடிப்படையில். எனவே வணிக அமைப்பின் உரிமையின் அடிப்படையிலான பாய்ச்சல் கோட்டு வரைபடத்தை அங்கு நாங்கள் கீறியிருக்கிறோம். அதை பார்த்தோம் என்றால் உரிமையின் அடிப்படையில் வணிக அமைப்பை முதலில் இரண்டாக பிரிக்கிறோம். தனியார் துறை வணிக அமைப்புகள், இரண்டாவது அரசு துறை வணிக அமைப்புகள். தனியார் துறை வணிக அமைப்புக்குள்ளதான் தனி ஆள் உரிமை வியாபாரம், அதான் தனி வியாபாரம், பங்குடைமை, கூட்டிணைந்த கம்பெனி, கூட்டுறவு என்பவை தனியார் துறை வணிக நிறுவனங்கள். அரச துறை நிறுவனம் என்றதுக்குள்ளதான் வருவது மத்திய அரசின் கீழ் செயல்படுகின்ற அரசாங்க திணைக்களம், அரசாங்க கூட்டுத்தாபனம், அரச கம்பெனிகள் என்பவை மத்திய அரசின் கீழ் இயங்குகின்ற வணிக அமைப்புகள். அடுத்து இரண்டாவது மாகாண சபை. ஒவ்வொரு மாகாண சபைக்கு கீழேயும் அவை என்ற வணிக அமைப்புகள் இருக்கும். மாகாண சபை அடிப்படையில் இயங்குகின்ற வணிக அமைப்புகள். மூன்றாவது உள்ளூராட்சி மன்றங்களின் அடிப்படையில் இயங்குகின்ற வணிக அமைப்புகள். இலங்கையில் அரச செயல்பாட்டை மூன்றாக பிரிக்கலாம். மத்திய அரசின் செயல்பாடு, மாகாண அரசின் செயல்பாடு, உள்ளூராட்சி மன்ற செயல்பாடு. இலங்கையில் தேர்தல் நடைபெறுகின்ற போது பாருங்கள், மூன்று வகையான தேர்தல் நடைபெறும். மத்திய அரசுக்கான தேர்தல் நடைபெறுது, மாகாண சபை.